வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும்.
இன்றைய ராசி பலனுடன் இணைந்து கொள்வோம்.
ம்
அன்பெனும் விளக்கணைந்தால் பொறாமை எனும் இருள் சூழும்.
ம் விளக்கு அணைஞ்சால் இருள் தானே முருகன்.
அன்பு விளக்கணைஞ்சால் இந்த பொறாமை தானே. பொறாமை இருள் எனும் இருள் சூழும். 5/4/2025 பங்குனி 22 சனிக்கிழமை அட்டமி பின்னிரவு 1:09 மணி வரை, திருவாதிரை முற்பகல் 10:51 மணி வரை, சுபநேரம் 3:09 தொடக்கம் 4:39 மணி வரை, ராகுகாலம் 9 தொடக்கம் 9:09 தொடக்கம் 10:39 மணி வரை.
ம் ம்
மகாஷ்டமி சந்திராஷ்டமம் அனுஷம் கேட்டை வளவன். <laughs> சரி, மேசத்துக்கு வருவோம். என்ன செலவுகள் சிக்கனங்காட்டி சேமிக்க முற்படுவீர்கள்.
ஆ
வெளியூர் தொடர்புகள் அனுகூலம் தரும். சகோதர ஒற்றுமை மேலோங்கும் நாள். பேராஸ் போசன சுகமும்.
இதான் சாப்பாடு.
சாப்பாடு தான். ரிஷபம், தொழில் நலன் கருதிய திட்டங்களில் கைகூடும்.
ம்
வீட்டை உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்களாமா?
ம்
காலை நேரத்திலேயே கலகலப்பான செய்திகள் வந்து சேரலாம். வந்திருக்கும் அப்போ உங்களுக்கு. இப்போ நாங்கள் காலை தவறிட்டுதா. மிதுனம், விருந்துகளில் கலந்து மகிழும் வாய்ப்புண்டு. எடுத்த காரியங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். வழிபாட்டால் சந்தோஷம் காண வேண்டிய நாள்.
ம்
கடகம், அலைச்சல்களால் மனச்சோர்வு ஏற்படலாம்.
ம்
அன்றாட பணிகள் நன்றாக நடைபெற ஆண்டவனை பிரார்த்திப்பீர்கள். வெளியூர் தொடர்புகள் விரும்பும் விதத்தில் அமையும். என்ன விரும்புகிறீர்களோ அந்த விதத்தில் அமையும். சிம்மம், அந்நிய தேச தொடர்புகள் அனுகூலம் தரும்.
ம்
வெளிநாட்டிலேருந்து வரப்போகுது செய்தி. பணப்புழக்கம் அதிகரிக்கும். வெளிநாட்டு செய்தி வந்தால் பணப்புழக்கம் தானே, பேர் தானே, காசு தானே.
காசு தானே. ம் ம்
உன்னதமான வாழ்வுக்கு அடித்தளம் அமைக்கும் நாள். குடும்ப மகிழ்ச்சி கூடும். புலம்பெயர் தமிழர்கள் சொல்லிவிடும், வெளிநாட்டுன்றால் உங்களுக்கு ஒரு நக்கலாகிற கேட்டா இங்கே நாங்கள் படுற பாடு பேனோட.
நக்கல் சிரிப்புடா.
கன்னிராசி, அரைகுறையாக இருந்த பணிகளை மீதியும் தொடருவீர்கள். அப்போ அரைகுறையாக இருந்த வீடெல்லாம் கட்ட போயிடும். என்ன நம்பிக்கை அதிகரிக்கும் நாள்.
ம்
எடுத்த காரியங்கள் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீர்கள். கண் கொஞ்சம் பிரச்சனையாக தான் கிடக்குது. என்ன கண்ணாடிகள் கொஞ்சம் பிரச்சனை குத்துது.
ம் திரும்ப குத்துதா? திரும்ப குத்துதா?
கண்ணுலாம் எனக்கு பிரச்சனை இருக்கு.
ஆ
துலாம், விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். சுணங்கிய காரியங்களில் முன்னேற்றம் காணும் நாள். தித்திக்கும் பயணங்கள் இடம்பெறலாம். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உண்டு. பரவாயில்லை.
ம்
விருட்சியம், குடும்பத்தினர் நண்பர்களிடையே கோபமாய் பேசிவிட்டு பின்னர் மனம் பரந்தும் நிலை ஏற்படலாம். துலாஞ்சி நானே கதைக்கே மாட்டேன் ஒருவருடைய. வழிபாட்டால் மகத்துவம் காண வேண்டிய அதைத்தானே விடிய காலத்திலேருந்து கோயில் ரெண்டே போய் கோயிலுக்கு சாமி இறக்கே போய் இருந்துருவோம்.
சத்தம் போடாமல் போய் கோயிலில் இருந்தால் நல்ல முருகன்.
ஒற்று கதையும் பெறக்கூடாது. வாய்க்க தீத்தத்தை விட்டுட்டு இருக்க வேண்டிய. தனுசு, அன்பு நண்பர்களின் ஆதரவு பெருகும். பொருளாதார நிலை உயர வழிவகை செய்வீர்கள். எடுத்த காரியங்களை நிறைவேற்ற அதிக பிரயாசை காட்டுவீர்கள்.
ம்
எல்லாம். மகரம், உறவினர் பகைமாற எடுத்த முயற்சிகள் கைகூடும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். பொது வாழ்வில் கௌரவம் தரும் சம்பவங்கள் இடம்பெறலாம். கௌரவமாக இருந்தால் கௌரவம் பெறும் தானே. என்ன?
கும்பம் புண்ணிய காரியங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் நன்மை உண்டு. பிள்ளைகளின் வளர்ச்சி கண்டு பெருமை அடைவீர்கள்.
ம்.
பிள்ளைகளை சரியாக வளர்த்தா வளர்ச்சியை கண்டு பெருமை அடையலாம். என்ன?
பெருமையெல்லாம்
மீனம் வளர்ச்சி பாதைக்கு வித்திட்டவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். உறவினர் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வாய்ப்புண்டு. மனதில் இனம் புரியாத சந்தோஷம் குடிகொள்ளும் நாள் வரும்.
இனம் புரியா சந்தோஷம் கொண்டு வரும்.
ஆகையினாலே அன்பென்னும் விளக்கை அணைய விடாதீர்கள். பொறாமையெனும் இருளை சூழ விடாதீர்கள். அன்பை வளருங்கள், அன்பை ஒளிபெருக்கச் செய்யுங்கள். பொறாமை எங்கு என்று இட்டத்தில் ஓடிடும். ஆகையினால் வாழ்வு அன்பென்னும் ஒளி வீசினால் வாழ்வு சும்மா சுடர் விட்டு எட்டியும் எட்டியும்.
வெட்டி
வாழ்க்கையிலே சந்தோஷமாக வாழலாம். அன்பை காட்டுங்கள், அதுதான் முக்கியம். சரி, போட்டு வாரம்.
போட்டு வரோம் என்ன?
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.